பல்லாவரம் அருகே அடுத்தடுத்து 6 கடைகளின் பூட்டை உடைத்து கொள்ளையில் ஈடுபட்ட 2 வாலிபர்கள் கைது. பூட்டியிருந்த கடையை திறந்த கொள்ளையனின் புகைப்படம் கடையின் உரிமையாளருக்கு மெசேஜாக சென்ற அலாரம். நவீன சென்சார் கேமரா மூலம் கையும் களவுமாக சிக்கிய கொள்ளையர்கள். சென்னை பல்லாவரம் அடுத்து பொழிச்சலூர் பிரதான சாலை அகதீஸ்வரர் நகரில் ஃபேன்சி ஸ்டோர் கடை நடத்தி வருகிறார் குமுதா. நேற்று முன்தினம் இரவு வழக்கம் போல் வியாபாரம் முடிந்ததும் குமுதா தனது வீட்டிற்கு சென்று விட்டார். இந்த நிலையில் நள்ளிரவு நேரத்தில் இவரது செல்போனுக்கு எச்சரிக்கை குறுஞ்செய்தி ஒன்று வந்தது. அன்றுதான் தனது கடையில் புதியதாக வாங்கி பொருத்தியிருந்த நவீன சென்சார் கேமராவில் இருந்துதான் அந்த குறுஞ்செய்தி வந்திருந்தது. அதில் அவரது கடையில் அத்துமீறி நுழைந்ததாக வாலிபர் இருவரின் புகைப்படங்கள் இடம்பெற்றிருந்தது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த குமுதா இது குறித்து உடனடியாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்தார். தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற சங்கர்நகர் போலீசார் அங்கு சாவகாசமாக கொள்ளையடித்துக் கொண்டிருந்த 2 வாலிபர்களை கையும் களவுமாக பிடித்தனர். அவர்களிடம் போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் அவர் பொழிச்சலூர் பகுதியில் உள்ள பிரதான சாலையில் மளிகை கடை, ரத்த பரிசோதனை நிலையம், ஜெராக்ஸ் கடை, ஃபேன்சி ஸ்டோர் உள்ளிட்ட 6 கடைகளின் பூட்டை உடைத்து விலையுயர்ந்த செல்போன், லேப்டாப், ரூபாய் 15,000 பணம் மற்றும் நோட்டு புத்தகங்கள், விளையாட்டுப் பொருட்கள் விட்டு வைக்காமல் திருடி வைத்திருப்பது தெரியவந்தது. அவற்றை பறிமுதல் செய்த போலீசார் இருவரையும் கைது செய்து அவர்களை சங்கர் நகர் காவல் நிலையம் அழைத்து சென்று முறைப்படி விசாரிக்கையில் அவர்கள் இருவரும் புனித தோமையார் மலை விஸ்வநாதபுரம் பகுதியை சேர்ந்த ஆண்டர்சன் ஜான் மற்றும் நாசரேத்புரம் மகாலட்சுமி அம்மன் கோவில் தெருவை சேர்ந்த கௌதம் என்பது தெரியவந்தது. மேலும் அவர்கள் இருவரும் கடந்த 6 ஆண்டுகளுக்கு மேலாக சென்னை புறநகர் பகுதியிலான பல்லாவரம், தாம்பரம், பள்ளிக்கரணை ஆகிய பகுதிகளில் இரவு நேரங்களில் நோட்டமிட்டு முதலில் இருசக்கர வாகனத்தை திருடி அந்த வாகனம் மூலம் சென்று கடைகளில் பூட்டை உடைத்து விலை உயர்ந்த பொருட்களை திருடி செல்வதை வழக்கமாக கொண்டிருப்பார்கள். அதேபோன்று பொழிச்சலூரில் கொள்ளை சம்பவம் அரங்கேற்றியதற்கு முன்பே கும்மிடிப்பூண்டியில் பல்சர் இருசக்கர வாகனத்தை திருடி அந்த இருசக்கர வாகனம் மூலம் பொழிச்சலூர் பகுதியில் அடுத்தடுத்து கொள்ளை சம்பவங்கள் அரங்கேறியது தெரியவந்தது. அதன் பின்னர் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து மேலும் விசாரணையில் திருடும் பொருட்களை குறைந்த விலைக்கு விற்று அதில் வரும் பணத்தை வைத்து போதைக்கு அடிமையாகி இருப்பதாக வாக்குமூலம் அளித்தனர். கஞ்சா மற்றும் போதை வஸ்துக்களை போலீசார் முற்றிலும் தடை செய்தால் மட்டுமே குற்றவாளிகள் குறையக்கூடும். அதனைத் தொடர்ந்து இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களை தாம்பரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு இதே சங்கர் நகர் காவல் நிலையத்தில் உட்பட்ட பம்மல் காந்தி ரோடு பகுதியில் நள்ளிரவு நேரத்தில் அடுத்தடுத்து 5 கடைகளின் பூட்டை உடைத்து 2 வாலிபர்கள் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் அதுபோன்று ஒரு கொள்ளை சம்பவம் அரங்கேறி உள்ளதால் அப்பகுதி பொதுமக்கள் தற்பொழுது அச்சத்தில் உறைந்துள்ளனர். எனவே இனிவரும் நாட்களில் இதுபோன்ற கொள்ளை சம்பவங்கள் அரங்கேறுவதை தடுக்கும் வகையில் சங்கர் நகர் போலீசார் இரவு ரோந்து பணியை தீவிரப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. இதனிடையே போலீசாரால் கைது செய்யப்பட்ட இருவர் மீதும் ஏற்கனவே சென்னையில் உள்ள பல்வேறு காவல் நிலையங்களில் திருட்டு, அடிதடி, வழிப்பறி உள்ளிட்ட ஏராளமான வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
சில்லறை மட்டும் தான் காணாம போய்க்குது.
ஆமாம், காசு கொஞ்சம் காணல, ஏதோ வந்துச்சு, அதையும் கொடுத்துட்டாங்க.
ஒரு எவ்வளோ இருக்கும் காசு?
ஒரு 2000 ரூபாய்க்குள்ள இருக்கும்.
கொடுத்துட்டாங்க. எத்தனை பசங்கம்மா?
2000 ரூபாய்க்குள்ள கொடுக்கல.
ஆ.
அது வந்து நாங்கள் நின்று நின்று நாங்களே வேண்டாம், எங்களுக்கு ஃபோன் மட்டும் போதும்னு வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம்
ம். ஒன்று தானா?
சேனல்லே இல்லை. இல்ல, அவன் அடிச்சு இருக்கான்.